சாருடைய உடம்புல புல்லட் பாஞ்சிருக்குன்றது தெரிஞ்ச பிறகு அங்கே என்ன நடந்தது?
சார் கூ கூடவே ஒரு ஆஃபீஸர்ஸை வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வீழ்ந்துட்டாங்கன்னும் போது எங்களுக்கே பயம் வரும் இல்லையா? ரொம்ப பதட்டம். கண்ணு முன்னே விழுந்துட்டுருக்காரு, அவரை எடுக்கவும் போக முடியல. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவரை துடிச்சிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது எல்லாருக்கும் கண்ணு கலங்குது, எதுவும் பண்ண முடியல. இருந்தாலும் அந்த டைமில் அங்கே இருக்கிற க சுச்சுவேஷனில் சப்போர்ட் ஃபயர் பண்ணி அவர் எடுக்கணும், எப்படியாவது எடுக்கணும், தூக்கணும் அப்படின்றதுனால போயிட்டு சப்போர்ட் ஃபயர் பண்ணி தூக்கி எடுத்து வந்தார் சார்.
ஸோ படத்தில் வர மாதிரி அவர் உடம்புல புல்லட் பாஞ்ச பிறகு உடனே ஓடி போய் தூக்கலை யாரும்?
இல்லை சார், படத்தில் வந்து தூக்குற மாதிரி யாரும் தூக்க முடியாது சார். அடிப்பட்ட பிறகு அவர் கீழே ரோட்டில் விழுந்துட்டு இருந்தார். அந்த டைமில் வந்து யாரும் தூ உடனே போய் தூக்கவும் முடியாது.